அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Jasuma Tamil channel. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான பப்பாளி பழ halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பப்பாளி பழம் முழுசாக எடுத்திருக்கேன். இதோட விதைகள், தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தோல் விதைகள்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி தவா வச்சு தவா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்து நான் வறுக்க போகிறேன். நீங்கள் வேறு நட்ஸ் வேண்டாலும் பாதாம், பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இதை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். அதே பேனில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பப்பாளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க, வேகமாக வைக்க வேணாம். பப்பாளி பழம் நல்லா இனிப்பாக இருந்துச்சு, அதனால் நான் ஒரு மூணு கரண்டி சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் சுகர் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், வேகமாக வைக்க வேணாம். ஒரு பவுல் எடுத்து அதில் மூணு கரண்டி கார்ன்ஃப்ளோர் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம்.
நல்லா கரைச்சிக்குங்க, கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், கட்டி எதுவும் இல்லை. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளோரை இதில் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளோர் சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இப்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அல்வாண்டாலே அதிகமாக நெய் தேவைப்படும். இந்த பப்பாளி பழ அல்வாவுக்கு அதிகமாக நெய் தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை மீடியமாக வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம halwa ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். பாத்திரத்தில் ஒட்டாமல் எப்படி வருது பாருங்கள் halwa. இதான் சரியான பதம். இந்த ஸ்டேஜோட அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஒரு பவுலில் கொஞ்சமாக நெய் போட்டு அந்த பவுல் ஃபுல்லாக தடவிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அல்வாவை இந்த பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் அல்வாவை இதில் மாற்றிட்டேன். இப்போது இந்த halwa ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா ஆற விட்டுடுங்க. பாருங்கள், நான் இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றி காட்டுறேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு நம்ம பப்பாளி பழ halwa. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பப்பாளி பழத்தில் செஞ்சதுன்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.